Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு மிரட்டலான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அப்டேட்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த படத்தோட இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூலெல்லாம் யார் வந்து இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கும். இந்த படம் தமிழ் சினிமாவோடைய மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும். ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய ஒரு படமாக இக இருக்க போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் இப்போவே டாக்ஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோடைய அந்த முக்கியமான ஒரு அப்டேட் வரும்போதே, அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதே சினிமேட்டிக் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ கோலிவுட் ஹோட்டலில் எல்லாமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோடைய சேலரி. ஏன்னா ஜெயிலர் படத்துக்கு அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமேட்டா அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மாறன் அவர்கள் நேராக ரஜினி சாரை மீட் பண்ணி அங்கேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு விலை உயர்ந்த ஒரு கார் வந்து பரிசாக கொடுத்திருந்தாரு, ஒரு செக்கும் கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சது அந்த படம். தான் இப்போ அடுத்த அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இந்த படத்துக்கு ரஜினி சாருக்கு என்ன சேலரி ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி ஐம்பது கோடியிலேருந்து இரநூத்தி எண்பது கோடி வரைக்கும் பேசப்பட்டிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸ்லேருந்து டூ எயிட்டி க்ரோர்ஸ் வரைக்கும் ரஜினி சாருக்கு சேலரி தரத்துக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இது சமீப சமீபத்தில் பாலிவுட் வெப்சைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஏசியாலே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு ஒரு மிகப்பெரிய சேலரி வந்து தரத்துக்கு இப்போ சன் பிக்சர்ஸ் ரெடியாக இருக்காங்க. டூ எயிட்டி க்ரோர்ஸ் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பாலிவுட்லேருந்து வரக்கூடிய தகவல்லாம் தெரிவிக்குது. நம்ம லோக்கல் மீடியாக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து டூ எயிட்டி க்ரோஸ் வரைக்கும் பேசியிருக்காங்க. ஸோ அதில் வந்து எது ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்க தெரியல. ஸோ ரஃப்லி வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து டூ எயிட்டி க்ரோஸ் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ அப்படி வச்சுக்கிட்டாலுமே கூட ஏசியாலே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு சேலரி வந்து ரஜினி சார் வாங்க போறாரு அப்படின்றது நல்லா தெளிவாக தெரியுது. இந்திய சினிமாவில் யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய சேலரி. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு ஒரு இரநூறு கோடி இரநூத்தி ஐம்பது கோடி படங்களுடைய வசூலே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோதான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய லெவலில் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு அடுத்து அடுத்து அப்டேட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த படமும் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படம் மாதிரி இந்த படத்தோடைய ரிலீஸ்க்கு அப்புறமாட்டா எந்த அளவுக்கு அந்த படத்தோடைய வசூல் எப்படி வருது, அதோடைய அந்த கலெக்ஷன்ஸ், அதோடைய ப்ராஃபிட்டை பொறுத்து இன்னுமே கூட அவங்க இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த சேலரியை கூட எப்படி இருக்குனாக்கா ஒரு நூற்றி ஐம்பது கோடி வந்து இப்போ தந்துடுவாங்க. அதுக்கப்புறமாட்டா அந்த படத்தோட வெற்றியை பொறுத்து அந்த படத்தோட போஸ்ட் ரிலீஸ்க்கு அப்புறமேட்டா கலாநிதி மாறன் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறமேட்டா தான் அதோடைய அந்த நம்பர்ஸ் பற்றினாக்கா வேரி ஆகும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எப்படி பார்த்தாலும் ரஜினி சார் வந்து ஹையஸ்ட் சேலரி வாங்க போறாரு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.